ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அண்ணா Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம பரணி வந்து சூடாமணி ஜெயிலுக்கு போக காரணமாக இருந்த எல்லாத்துக்கும் மெயின் காரணமே நம்ம சவுந்தரபாண்டி தான் இருக்கிற உண்மையை பாக்கியம் கிட்ட சொன்னதும் பாக்கியம் வந்து செம டென்ஷன் ஆகிறாங்க. ஏண்டி எல்லாருமே சேர்ந்து இவ்வளோ பெரிய உண்மையை இத்தனை நாளாக என்கிட்ட மூடி மறைச்சிட்டீங்களே, விட மாட்டேன், அந்த சவுந்தரபாண்டியை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோபத்தில் கிளம்பி பாக்கியம் நேராக சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வராங்க. எங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி என்ன இது டைம் ஆச்சு, இந்த பாக்கியம் எங்க போனா, ஏண்டி பாக்கியம் எங்கடி இருக்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப இசைக்கு வந்து மாமா என்ன ஆச்சு மாமா, உன்னை கூப்பிட்டேனா, இங்க பாரு என் பாக்கியம் எனக்கு ஆசையா இட்லி பண்ணி வைப்பா. ஆமா இட்லி பண்ணலையா, இங்க பாருங்க அத்த அளவுக்கு இல்லைன்னாலும் நான் நல்லா தான் பண்ணி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க அப்படின்னதும் இங்க பாரு பாக்கியமே வரட்டும், உன்னோட இட்லியை உன் புருஷனுக்கே கொண்டு கொடு அப்படின்னுட்டு சவுந்தரபாண்டி கோமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் தலைவெறி கோலத்துல பாக்கியம் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அடியே பாக்கியம் எங்கடி போயிட்ட அப்படின்னு கேட்கும் போது யோ நான் இங்க தான் நிக்க அப்படின்னு தலையை விரிச்சு போட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்து நம்ம முத்துப்பாண்டி சம அதிர்ச்சி ஆறாங்க. அம்மா என்னம்மா இது கோலம் அப்படின்னும் போது இல்ல முத்துப்பாண்டி நீ நேர்மையான போலீஸா இருக்கணும்ல, உன் அப்பா பேச்சு கேட்டுதான் நீ இப்படி கேடு கெட்டு போயிட்ட, இந்த அம்மாவுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா அப்படின்னு கேக்குறாங்க. என்னம்மா இது, நீதாம்மா என்னோட உசுறு, நீ இல்லாதப்போ என்ன எப்படி இருப்பேன்னு நான் யோசிச்சு பார்த்தாலே என்னால தாங்க முடியல, சொல்லுமா நான் என்ன பண்ணணும்னு சொல்லு, கண்டிப்பா பண்றேன் அப்படின்னதும் இது நிக்கானே உன் அப்பா கொலைக்காரன், இவனை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னதும் சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டியும் அதிர்ச்சி ஆறாங்க. ஆமா என்னம்மா உனக்கு கோட்டி பிடிச்சிருக்கா, அவரு என் அப்பா அம்மா ஓ புருஷன், அவரு போய் அரெஸ்ட் பண்ண சொல்ற, ஆமா எதுக்குமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ பேசுறது ஒண்ணு சரியில்லையே அப்படின்னு போது இல்ல நம்ம சூடாமணிய ஜெயிலுக்கு அனுப்பினது அவளுக்கு அவதூறு பட்டம் வாங்கி கொடுத்தது எல்லாமே உன் அப்பன் தாண்டல, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இப்போ நீ உன் அப்பனை அரெஸ்ட் பண்றியா இல்ல ஊரை கூட்டி இவன் தான் சூடாமணிய தப்பான பேர் சூட்டி அசிங்கப்படுத்தி கொலைக்காரன் நகையெல்லாம் கொள்ளையடிச்சு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பினான்னு ஒரு மக்கள் முன்னாடி அசிங்கப்படுத்தவா, இது ரெண்டுல ஒன்று நடந்தே ஆகணும், இல்லையா உன் அப்பனை இங்க நானே இல்லாம பண்ணிடுவேங்கிற மாதிரி பாக்கியம் கிடந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இல்ல பாக்கியம் நீ தப்பு பண்றல அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தர பாண்டி திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருல முத்து பாண்டி, இப்போ உன் அப்பாவை அரெஸ்ட் பண்ண போறியா இல்லையா, இங்க பாருமா, சரி இப்ப நீ சொல்ற மாதிரி அப்பாவை அரெஸ்ட் பண்றனாலும் எந்த ஒரு ஆதாரமும் எந்த ஒரு அரெஸ்ட் பண்ண இல்லாம ஒன்றுமே பண்ண இல்லாம இங்க பாருல நான் தான் உன் அப்பனுக்கு ஆதாரம், உன் அப்பனுக்கு எதிர்ப்பா நான் ஆதாரம் சொல்ல வரேன், நான் இப்போ உங்க அப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க அரெஸ்ட் பண்ணல அப்படின்னதும் ஆமா சொல்றது கேளுமா, நீ இப்ப அரெஸ்ட் பண்ணல இங்கேயே நான் குத்திட்டு செத்துருவோம் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டதும் உடனே முத்துப்பாண்டி என்ன பண்றேன்னு தெரியல, கான்ஸ்டபிள் ரெண்டு பேருக்கு போன் போட்டு நேரா அவங்க வீட்டுக்கு வர சொல்றாங்க. அப்ப நம்ம முத்துப்பாண்டி என்ன மன்னிச்சிருப்பா, உன்னை அரெஸ்ட் பண்றதை விட்டா எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னது. இல்ல முத்துப்பாண்டி நேற்று வரைக்கும் அப்பா அப்பான்னு பின்னால வால் பிடிச்சிட்டு இருப்ப, இப்போ உன் அம்மைய பார்த்ததும் என்ன வேணான்னு தூக்கி எறியல, இங்க பாருல நீ பின்னாடி ரொம்ப வேதனைப்படுவ. அவங்கெல்லாம் பொட்டச்சிங்கல்ல, நம்ம காலுக்கு கீழே தான் இருக்கணும். இப்போ உன் அம்மா பேச்சு கேட்டு என்ன அரெஸ்ட் பண்ணினா பின்னாடி ரொம்ப யோசிப்ப. அப்பா, உன் பேச்சு கேட்டதால் தான் நான் இந்த அளவுக்கு வந்து நிக்கிறேன். மறுபடியும் வேலை போகணும்னு நான் ஆசைப்படலை. தயவு பண்ணி ஒழுங்கு மரியாதையா ஜெயில் போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பு அப்படின்னு சொல்லி முத் சவுந்தரபாண்டி என்ன சொல்லியும் நம்ம முத்துப்பாண்டி கேட்காம சவுந்தரபாண்டியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போவோம்.